Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து 2019 ரிலீஸ் ஆன அத்லட்டுங்கிற ஜாப்பனீஸ் பிஎல் மூவி தாங்க பார்க்க போகிறோம். ஓகே வாங்க மூவியை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மூவியோட ஸ்டார்டிங்லேயே இந்த கதையோட ஹீரோ அவர் தான் காட்டுறாங்க. இவர் வந்து ஒரு ஸ்விம்மிங் கோச்சாக இருக்காரு. இவரோட பேர் வந்து என்ன கைத்தோ. நம்ம வந்து கைனே கூட்டுக்கலாம். பாவம் மனுஷனுக்கு வந்து காலில் வந்து அடிபட்டிருக்கு போல இருக்கு. ஒரு ஆள் வந்து தனியாக கூப்பிட்டு பேசியிருக்காரு. யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, சின்ன பசங்களுக்கு ஏன் இவ்வளோ வெறித்தனம் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு அவர் கத்த, எல்லாம் ஒலிம்பிக் அனுப்புதான் அப்படின்னு கை வந்து சொல்றாரு. என்னது ஒலிம்பிக் அனுப்புறியா? யோ என்ன பேசியிருக்க, உன்னால ஒலிம்பிக் போக முடியல அப்படின்னுக்காக என்ன இந்த சின்ன பசங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்து இவங்களை வந்து ஒலிம்பிக் அனுப்பலான்னு பிளான் பண்ணியிருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இருக்கிறது இருந்தாலே போதும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு அவர் சொல்லி இந்த கையை வந்து வீட்டுக்கு அனுப்புறாரு. மனுஷன் சோகத்தோட தான் வீட்டுக்கே வராரு. வீட்டுக்கு போனா அதுக்கு மேல பெரிய சோகம் காத்திருக்கு. அவங்க ஒய்ஃப் வந்து டைவர்ஸ் கேட்குறாங்க. பாவம் இந்த கைக்கு வந்து சுத்தி சுத்தி அடியா விழுந்தா என்ன பண்ண, மனசுல அவ்வளோ வலி, யார்கிட்ட போய் சொல்லி அழுறதுன்னு தெரியாம தண்ணி அடிச்சுட்டு நடு ரோட்ல படுத்து கிடக்காரு. படுத்து கிடக்காருன்னு சொல்ல முடியாது, வாந்தி எடுத்து இருக்காரு. இவர் இப்படிலாம் பண்றாரா? இது ஒரு பையன் பார்த்த உடனே இவர் மேல வந்து பரிதாபப்பட்டு இவரோட இடத்துக்கு வந்து கூட்டு போறாங்க. இப்போ ஒரு பையன் வந்து கூட்டு போறாங்களே, அவரோட பேர் வந்து என்ன யுரி. இவன் தான் இந்த கதையோட இன்னொரு ஹீரோவும் கூட. அவன் எந்த இடத்துக்கு கூட்டு போறான்னா LGBTQT, அதான்ப்பா இந்த கே GL அவங்களாம் இருப்பாங்களே, அந்த இடத்துக்கு இந்த யுரி பையன் வந்து கையை கூட்டு போறாங்க. கைக்கு இந்த இடம் பார்க்கவே புதுசா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்தோடனே கொஞ்சம் சங்கூச்சமா தான் ஃபீல் பண்றாரு. அடுத்து அங்க உள்ளவங்களாம் இவர்கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுறாங்களா, அதனால கையும் இங்க கொஞ்சம் கொஞ்சமா அட்டாச் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே இங்கேயே குடிச்சு குடிச்சு மட்டை ஆயிட்டாரு. காலையில கண்முழிச்சு பார்த்தா யூரியோட வீட்டுல இருக்காரு. ஏய் இது நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கை வந்து கேட்க, எங்க என் வீட்டுல தான் இருக்கீங்க, என்ன மறந்துட்டீங்களா? நேத்து ராத்திரி உங்களை நான் தானே பார் கூட்டு போனேன், அதான் என் வீட்டுக்கு கூட்டு வந்தேன் அப்படின்னு இந்த யூரி வந்து சொல்ல, கைக்கு என்னன்னு தெரியல, இந்த யூரியை பார்த்தோன்னே புடிச்சு போச்சு போல இருக்கு. இவன் வீட்லயே அன்னைக்கு நாள் ஃபுல்லா இருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவன் கூடயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த யுரிக்கும் கையை பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு போல இருக்கு. இந்தாங்க கீ, எப்ப வேணாலும் என் வீட்டுக்குள்ள நீங்க வரலாம் அப்படின்னு இந்த யுரி வந்து கை கிட்ட வந்து பார்த்தோன்னே கீழாம் கொடுக்குறான். அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கும் பார்த்தோன்னே கொஞ்சம் நெருக்கம் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, இந்த கை வந்து டெய்லி வீட்டுக்கு போறதுக்கு பதிலாக யுரியோட வீட்டுல தான் வந்து ஸ்டே பண்ணவும் செய்யறாரு. அப்படியே ஸ்டே பண்ணவர் கொஞ்சம் குடிச்சுக்கிட்டு வருத்தத்துல வந்து அவர் வாழ்க்கையில நடந்த எல்லா சோகத்தையும் யுரி கிட்ட சொல்றாங்க. பாவம் யுரிக்கு இந்த கதையை கேட்டோடனே ரொம்பவே ஃபீல் ஆயிடுச்சு. யுரியோட வாழ்க்கையிலையும் ஒரு சோகம் இருக்கதான் செய்யுது. யுரியோட அப்பா இருக்கார்ல, அவரு ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. அவருக்கு தெரியாது, அதாவது யுரியோட அப்பா இருக்கார்ல அவருக்கு தெரியாது யுரிக்கு வந்து பசங்களை தான் பிடிக்கும்னு. அந்த விஷயம் வந்து யுரியோட அப்பாவுக்கு தெரியாது. அப்பா ஆல்ரெடி நீங்களே இப்படி வந்து பெட்ல படுத்து கிடக்கீங்க, இந்த விஷயத்த சொல்லி உங்க மனசை கூட கொஞ்சம் காயப்படுத்த விரும்பலன்னு யூரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி ஃபீல் பண்றான்ல, இந்த விஷயத்த யூரி வந்து யார்கிட்ட சொல்றான்னா கை கிட்ட தான் சொல்றான். இந்த மாதிரி ரெண்டு பேரும் மனசை விட்டு அவங்க வாழ்க்கையில உள்ள சோகம் குறை நிறைகள் அப்படின்னு எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறாங்க. அப்படியே பகிர்ந்துகிட்டவங்க வந்து அவங்க வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமா பகிர ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் பத்திக்கிச்சோன்னா என்ன ஆகும், ரெண்டு பேரும் நல்லா அலசா குடிசான்னு நல்லா ஜாலியாக தான் என்ஜாய் பண்றாங்க. டெய்லி ராத்திரி நல்லா என்ஜாய் பண்றாங்க. அடுத்த நாள் காலங்காத்தால வேலைக்கு போறாங்க. இந்த யுரி பையன் வந்து கைக்கு வந்து முடி வெட்டி விடுறான். அது மட்டும் இல்லாம ஒன்னா சேர்ந்து சமைக்கிறாங்க. இப்படியே வாழ்க்கை வந்து நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இது எவ்வளவு நாள் வந்து நல்லா போகும், நடுவில் ஏதாச்சும் பிரச்சனை ஏதாச்சும் வந்தாங்கல்ல. இவங்க பார்ல உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் யுரி பையனை பார்த்து 2-3 பசங்க வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. ஏய் உனக்கு விஷயம் தெரியுமாடா, அந்த யுரி யார் நினைக்கிறேன், அவன் ஒரு மேல் ப்ராஸ்டிடியூட்டா, மேல் ப்ராஸ்டிடியூட்டு அப்படின்னு கைக்கு முன்னாடியே யுரியை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்கற கைக்கு வந்து பொறுக்கல. ஏய் என்னடா பேசுனீங்க, 4 பேர் வந்து போற இடத்துல இருந்து இப்படியா பேசுறது அப்படின்னு கை வந்து பேச, இந்த இடமே அப்படிப்பட்ட இடம் தானே, பேசுனா என்ன தப்பு அப்படி இவங்க வந்து சண்டைக்கு வராங்க. சண்டைக்கு வந்தவங்க அடிக்கிற மாதிரி வர, அதுக்குள்ளேயும் பாரோட ஓனர் வந்துட்டாரு. பாரோட ஓனர் வந்து கைக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. இங்க பாருங்க, பார் விட்டு வெளியே போயிருங்க, இல்லாட்டி போலீஸ் கால் பண்ணிடுவேன் அப்படின்னு பாரோட ஓனர் வந்து அரட்ட அந்த 3 பசங்களும் அமைதியா வெளியே போயிட்டாங்க. ஆனா இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த கை வந்து யூரியோட வீட்டு பக்கம் ஆளவே காணோம். ஒருவேளை நான் வந்து அப்படிப்பட்ட பையன் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இவர் வந்து இப்படிலாம் ரியாக்ட் பண்றாரோ, எனக்கு என்னாச்சுன்னு ஒண்ணுமே புரியலடா. இவ்வளவு நாள் வந்து கூடவே இருந்துட்டு இப்ப திடுதுப்புன்னு என்ன ஏதுன்னு தெரியாம என்னை விட்டுட்டு போயிட்டார்ல அப்படின்னு இந்த யூரி பையன் என்ன பண்றான்னா அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றான். அவன் ஃப்ரெண்டும் சொல்றான், அப்படிலாம் ஒண்ணும் இருக்காதுடா அப்படின்னு ஃப்ரெண்டு வந்து என்னதான் ஆறுதலா பேசினாலும் யூரிக்கு உள்ளுக்குள்ள வந்து மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஆக்சுவலா இந்த கை வந்து எதுக்கு தெரியுமா யுரியை வந்து ரொம்ப நாளா மீட் பண்ண வரல, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, கைக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. ஒய்ஃப் கூட தானே பிரச்சனை, பொண்ணு கூட பிரச்சனை இல்லைல்ல, பொண்ணை வந்து நல்லா பாத்துக்கணும்ல, அந்த பொறுப்பு வந்து கைக்கு இருக்குல்ல, அதனால பொண்ணு கூட வந்து அப்பப்போ பேசுறது, பொண்ணு அங்க கூட்டு போறது இங்க கூட்டு போறதுன்னு சில வேலையில கை இருந்திருக்காரு. இதை புரிஞ்சுக்காம இந்த யுரி பையன் வந்து என்னென்னமோ பண்ணிக்கிருக்கான்ப்பா. சரி அவருக்கு நம்மளை பிடிக்கல, அடுத்து மூவ் ஆன் ஆகி போறதுதான் நல்லது அப்படி இந்த யுரி வந்து என்ன பண்றான்னா அடுத்த கஸ்டமர் தேடி இவன் போக ஆரம்பிச்சிட்டான் போல இருக்கு. யுரி வந்து இன்னொரு ஆள் கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதுவும் கொஞ்சம் குழாவி பேச இதெல்லாம் பாக்குற கைக்கு வந்து சுத்தமா பிடிக்கவே இல்லை. அவர் கையில பூவெல்லாம் கொண்டு வந்திருக்காரு, ப்ரொபோஸ் பண்ணலான்னு கொண்டு வந்திருப்பாரு போல இருக்கு. இவங்க இப்படி இருக்கிறத பார்த்த உடனே கைக்கு வந்து ஒரு மாதிரியாகி அவர் இங்க இருந்து வெளியே போயிட்டாரு.
சரி இப்ப போய் பேசினா சரிப்பட்டு வராதுன்னு இந்த கை வந்து இங்கேருந்து வெளியே போயிட்டாரு. அதுக்கடுத்தாச்சும் போய் பேசலான்னு பார்த்தா இந்த யூரி பையன் வந்து கையை அவாய்ட் பண்றான். சரி கொஞ்சம் டைம் எடுத்து பேசலான்னு கையும் பெருசா கண்டுக்கல. இப்படியே விட்டுவே இருந்தா என்ன ஆகுறது? அந்த யுரி பையன் வந்து கொஞ்சம் எல்லை மீறி போயிட்டான். அந்த யுரி பையன் வந்து என்ன பண்றான்னா இன்னொரு ஆள் கூட சேர்ந்து கிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பாக்குற கைக்கு வந்து ஒண்ணுமே புரியல. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குதுங்க, என் கண்ணு முன்னாடியே நீ இன்னொரு ஆளுக்கு வந்து கிஸ் கொடுத்துட்டு இருக்க, என்ன நடக்குதுங்க அப்படி இந்த கை வந்து யுரிகிட்ட கேட்க, அதான் பாத்தீங்களே இங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு குடும்பம் அது இதுன்னு இருக்கு, என்னை விட்டுட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து நீங்க போயிருவீங்க அப்படின்னு இந்த யுரி பையன் வந்து கை கிட்ட வந்து இப்படிலாம் பேசுறான், ஏன்டா இப்படி பேசுற அப்படின்னு கை கேட்க, ஆமா என்னை பத்தி தெரிஞ்சவங்க யார் என் கூட வந்து முழுசா இருந்திருக்காங்க அப்படின்னு இந்த யுரி வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசுறான். என்னதான் இந்த யுரி பையன் வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன்ல பேசினாலும் கைக்கு வந்து யுரியை தான் பிடிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் என்ன, இந்த கையோட பொண்ணு இருக்காங்களே, அந்த பொண்ணு அப்பப்ப வந்து அப்பாவை பார்த்து பேசுறது அதெல்லாம் வழக்கம்தான். இன்னைக்கும் பாருங்க அப்பா கூட வந்து பேசியிருக்காங்க. இந்த யுரி பையன் வந்து வீட்டு பக்கம் போக, என்னடா இது கையை வீட்டுக்குள்ள ஆளை காணோம், எங்க இருப்பாங்க அப்படின்னு இந்த யுரி என்ன பண்றேன்னா சுத்தி முத்தி தேடி பார்க்க இந்த கை வந்து பொண்ணு கூட பேசிட்டு இருக்கிறத யுரி பார்த்துட்டான். கையும் இப்ப வந்து யுரிய பார்க்க, ஆமாப்பா யார் அவரு, அவரை பார்த்தோன்னே எதுக்கு உங்க ரியாக்ஷனே மாறுது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க, ஓ இவனாமா, அது வந்து எனக்கும் அம்மாவுக்கு வந்து பிரச்சனை இல்லை, உன் அம்மா வீட்டுக்குள்ள சேர்த்துக்கல இல்லை, தற்போதைக்கு இந்த பையன் வீட்டில தான் ஸ்டே பண்ணியிருக்கேன் அவ்வளவுதான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை அப்படி இந்த கை வந்து இப்படி பேச இதெல்லாம் கேட்குற யூரிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த பையன் என்ன கோச்சுக்கிட்டு வேகமா இங்கேருந்து போக, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு வேகமா கோச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்க அப்படின்னு கை கேட்க, என்ன சொன்னீங்களா அந்த பொண்ணுகிட்ட என்ன சொன்னீங்க, நம்ம ரெண்டு பேத்துக்கும் நல்லா வந்து எதுவுமே இல்லைன்னு சொன்னீங்க, ஏன் நம்ம ரிலேஷன்ஷிப் பத்தி வெளியே சொல்ல வாய் கூசுதோ, சொன்னா என்னவா அடியே வந்து கோச்சுக்கிட்டு இங்கேருந்து போயிட்டான். இந்த யுரி பையன் பேசுறதுலயும் ஒரு நியாயம் இருக்குதான் செய்யுது. இந்த யுரி பையனோட வாழ்க்கையில வந்து ஏகப்பட்ட கஷ்டம், அந்த கஷ்டத்தால தான் வந்து இந்த ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கான். நாம தான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு கை தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வச்சிட்டாரு. கை என்ன பண்றாருன்னா அடுத்த நாளே பொண்ணை போய் மீட் பண்ணி, ஆக்சுவலாமா நீ நேற்று ஒரு பையனை பார்த்தீல, நான் கூட ஸ்டே மட்டும் பண்ணிக்கலாமா, அதையும் தாண்டி நான் அவன் கூட வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கேன்னு இந்த கை வந்து பொண்ணுகிட்ட வந்து டப்புன்னு உண்மை போட்டு உடச்சிட்டாங்க. அந்த பொண்ணு இதெல்லாம் கேட்டு பெருசா ரியாக்ஷன்லாம் எதுவும் பண்ணல. அப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு ஓகே தான்ப்பா, நான் மனப்பூர்வம் ஒத்துக்கிறேன்னு அந்த பொண்ணு ஓகே சொல்லிட்டா. ஒத்துக்கிட வேண்டிய ஆளே ஓகே சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் என்ன, கைக்கு இப்போதான் மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குது. சரி நம்ம யூரியை தேடி போலான்னு இவர் வந்து யூரியை தேடி போக அவன் பார்லயே இல்லை வீட்லயே இல்லை, எங்க போயிட்டான்னு ஒரு விவரமும் தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்குறாங்க. ஆனால் என்ன, கைக்கு வந்து பெருசாக எந்த டீட்டெயிலும் கிடைக்கல. இன்னொரு பக்கம் அந்த யுரி வந்து அவங்க அப்பா தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்களே, அவங்க அப்பாவை பார்த்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்ன மாதிரி ஒரு பிள்ளையை பார்த்துட்டு நீங்கள் வருத்தப்படுவீங்களாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த யுரி பையன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த பையன் ஃபீல் பண்ணி முடிச்சுட்டு கடற்கரையோரமாக போய் நிற்க, தெரியும்டா தெரியும், நீ இங்கே தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. யாரா அது அப்படின்னு பார்க்க கைதான் வந்திருக்காரு. ரொம்ப சாரிடா, நான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கல, நீ என்னை பற்றி புரிஞ்சுக்கல, நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையில வந்து நடுவில் வந்து ஒரு பெரிய சுவர் இருக்கு. இனிமேல் நம்ம வாழ்க்கையில வந்து அந்த சுவர் வந்து இருக்கவே கூடாதுடா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம்டா அப்படின்னு கை சொல்ல, இந்த ஒரு வார்த்தையை கேட்டோடனே யுரிக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருமே மனப்பூர்வமா ஒன்னா சேர்ந்துட்டாங்க. ஒன்னா சேர்ந்தவங்க அந்த கடற்கரையிலே நல்லா ஹாப்பியா என்ஜாய் பண்றாங்க. எல்லாத்தையும் நல்லா தான் என்ஜாய் பண்றாங்க. ஆனா என்ன, கடைசியில அந்த யுரி பையனுக்கு வந்து என்ன தோணுச்சுன்னு தெரியல, நான் உங்க கூட இருந்தா கண்டிப்பா உங்களை வந்து யாராச்சும் தப்பா பேசுவாங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு வேற இருக்காங்க, நான் உங்க கூட இருக்கிறது வந்து சரிப்பட்டு வராது அப்படின்னு இந்த யுரி பையன் வந்து என்ன பண்றான்னா, கை வந்து தூங்கிட்டு இருக்க யாப்பிலேயே அந்த யுரி வந்து எங்கேயோ எஞ்சி போயிட்டான். அவன் எங்க போனா ஏது போனா அப்படிங்கிற விவரம் வந்து இது வரைக்கும் கைக்கு வந்து தெரியவே இல்லை. கையும் தேடிட்டு தான் இருக்காரு. இப்படியே தேடிக்கிட்டே ஒரு வருஷம் ஓடி போயிடுச்சுப்பா. அந்த பாரோட ஓனர் இருந்தார்ல, அவரும் இப்போ செத்து போயிட்டாரு. அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக அந்த பாருக்கு வந்து அடிக்கடி வந்து தண்ணி அடிப்பாங்களே, அவங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. அந்த பார் ஓனருக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க போல இருக்கு. அந்த பொண்ணை வந்து எல்லார் முன்னாடியும் கை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இத்தனை நாளா ஏன் அறிமுகப்படுத்தலைன்னா, அந்த பாரோட ஓனரும் ஒரு கே தான் போல இருக்கு. அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த மாதிரி இருக்காது. ஆனா அந்த சொசைட்டி என்ன பேசுவாங்கன்னு பயந்துதான் அந்த பாரோட ஓனர் வந்து இத்தனை நாளா பொண்ணை வந்து விலக்கி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து மனசு கேட்கல. அதுக்கப்புறம் என்ன, அந்த பொண்ணும் இப்ப எல்லாரும் கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே இப்போ வந்து பழைய நிலைமைக்கு திரும்புது. எல்லாரோட வாழ்க்கையிலும் கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷம் வந்துகிட்டு இருக்குப்பா. என்னோட வாழ்க்கையில என்னைக்கு சந்தோஷம் வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கை வந்து வெளியே வராரு. பார்த்தா சைட்ல வந்து அந்த யுரி பையன் நிக்கிறான். அவன் மனசு மாறிடுச்சு போல இருக்கு. தெரியும்டா, நீ எதுக்கு வரியோ இல்லையோ கண்டிப்பா இதுக்கு வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு கை வந்து சிரிக்கிறாரு. யுரியும் சிரிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன, இவனோட வாழ்க்கை வந்து இனிமேல் வந்து சுபமா ஆரம்பிக்கும்பா. இந்த ஒரு ஹாப்பியான எண்டிங்கோட இந்த மூவி வந்து கம்ப்ளீட்டா முடியுது. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மூவி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்க நிறைய மூவிஸ் ட்ராமாஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.